Hello friends, welcome back to my channel Story with Nivi. வாங்க, இன்னைக்கு நம்ம seychellesில் STC அப்படின்ற ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நம்ம ஷாப்பிங் போக போகிறோம். உங்களுக்கு அங்கே இருக்கிற விலைவாசி எப்படி இருக்குது, என்னென்னலாம் என்னென்ன ரேட்டில் விற்கிது, என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get into this video. Seychelles அப்படின்றதே வந்து ஒரு குட்டி ஐலாண்டு இந்தியன் ஓஷனில் இருக்குது. இந்த ஐலாண்டில் லைஃப் எப்படி இருக்கும், என்னெல்லாம் கிடைக்கும், இங்கே வந்து நம்ம போய் வாழ்ந்தோன்னா எப்படி இருக்கும் லைஃபு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து என் சேனலில் வரப்போகுது. ஸோ இப்போது வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா STC hyper மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே seychellesில் மொத்தமாகவே வந்து இந்த ஒரு இதுதாங்க. ஸோ ஹைப்பர் மார்க்கெட் தான் மாலாவும் யூஸ் பண்ணுறோம், இல்லை ஷாப்பிங் சென்டராகவும் யூஸ் பண்ணுறோம். அதுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாக்லேட் செஷன். இங்கே வந்து ஈஸ்டருக்கு போட்ட சாக்லேட்ஸ்லாம் இப்போ கிளியரன்ஸ் சேலுன்னு போட்டு விற்றுட்ருக்காங்க. அதுவே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, வாங்க முடியல. இங்கே நீங்கள் டாய்ஸ், கார் டாய்ஸ்லாம் பார்க்குறீங்க. இதெல்லாம் நம்ம கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு ரேட் இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் வாங்களேன். உங்களுக்கு கிச்சன், குழந்தைங்களுக்கான கிச்சன் செட் இருக்கா, அதில் போய் ரேட்டை பாருங்கள். 635 seychelles rupees அப்படின்னா இன்ட்டு 6 பண்ணிங்கன்னா Indian rupees. Just imagine, my god. இங்கே வாழணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இங்கே வந்து ஸ்பெஷல் என்னென்னா வெனிலா டீ. நான் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் வந்து வெனிலா டீயே நான் பார்க்குறேன். நான் வாங்கினேன் 41 seychelles rupees. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே வந்து பால் அவ்வளோவா கிடைக்கிறதில்ல, ஃப்ரெஷ் பாலே இல்லை. அதனால வந்து இந்த டீயை வச்சு நான் ஓட்டிகிட்ருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து மசாலா செக்ஷனில் தான் வந்திருக்கோம். மோஸ்ட்லி இந்த மசாலாஸ் வந்து இந்தியாவிலேருந்து வருது. அதுக்கப்புறம் வந்து சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 16 seychelles rupees. இங்கே வந்து எதுவுமே கிடைக்காது அப்படின்லாம் இல்லை, எல்லாமே கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டின் ப்ராடக்ட்ஸ் தான் இங்கே கிடைக்கும். எது வந்து நிறைய நாள் ப்ரிசர்வ் பண்ணி வைக்க முடியுமோ அது இருக்குது. அப்புறம் இங்கே சிப்ஸு, பசங்களுக்கு சிப்ஸ் வேணும் அப்படின்னா கூட வாங்கி தரணுன்னா 30 seychelles ருபீஸுங்க ஒரு பாக்கெட்டு. ஜஸ்ட் இமேஜின் 13னா 3 into 3 into 6 18, 180 ருபீஸுங்க. இந்த ஒரு STC hyper super market இருக்குல்ல, இதில் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கும். அதாவது all over the country import பண்ணுறாங்க. எல்லா ப்ராடக்ட்ஸுமே இங்கே இருக்கும். இங்கே ஜூஸ் பார்த்தீங்கன்னா 18 ருபீஸுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஜூஸ் இருக்குது.
பார்த்தீங்க ரேட்டு பாருங்கள் நீங்களே, 20. இதில் வந்து யூஸ்வலாக ஜூஸே நாங்கள் குடிக்க மாட்டோம், ஃப்ரெஷ் ஜூஸ் தான் நாங்கள் யூஸ்வலாக குடிப்போம். இந்த மாதிரி கோக்கு பெப்சி அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா நிறைய நான் அந்த கோக் பெப்சி எல்லாம் கூட நான் இங்கே பார்க்கல. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, ஃப்ரூட்ஸ் உடைய ஜூஸஸ் தான் நான் இங்கே பார்த்துட்ருக்கேன். இது வந்து மைசூர் தால், மசூர் தால்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 ருபீஸ். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு இதுன்னா ரோஸ் பெல்வி அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குது. அது வந்து மீட்டுக்காகவே வந்து இருக்குது, மீட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். இங்கே உங்களுக்கு போர்க்கு, அதுக்கப்புறம் பீஃபு, அதுக்கப்புறம் சிக்கன், இது கோட் மீட்டு, லேம் எல்லாமே இருக்குது. ப்ரைஸஸ் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே நான் காமிச்சிட்ருக்கேன். போர்க்கே வந்து சின்ன சின்ன பீசஸ்ஸு, அப்புறம் சாப்ஸு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சிக்கன், அதுக்கப்புறம் சிக்கன் விங்ஸ் இருக்குது, அப்புறம் லெக் பீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு சாசேஜும் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி மிக்ஸ்டு பீசஸும் இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 110. சிக்கன் க்யூஸ் பார்த்தீங்கன்னா 80. 80ன்னா இந்தியன் ருபீஸ்க்கு எவ்வளோ வருது? 48, 480 ருபீஸ் ஒரு கிலோ. இங்கே வந்து சிக்கன் ஃபார்ம்ஸ் அவ்வளோவா இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒரு ஃபார்ம் வச்சுருக்காங்க, லோக்கல் சிக்கன் விற்கிறாங்க. ஆனால் வந்து அந்த லோக்கல் சிக்கனும் அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை. நாங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை. ட்ராபேக்கே வந்து உகாண்டாக்கும் சீஷல்ஸ்க்கும் என்னென்னா, உகாண்டாவில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரோசனாக கிடைக்கும், காஸ்ட்லியாகவும் இருக்குது. ஃபுட் வைஸ் வந்து சீஷல்ஸில் வந்து ரொம்ப கஷ்டங்க. அதுவும் வெஜிடேரியன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் ரொம்பவே கம்மி. இங்கே மீட்டு சாப்பிட்றது, ஃபிஷ்ஷு சாப்பிட்றவங்க வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஏதாவது சர்வைவ் பண்ணலாம். அடுத்ததாக வந்து நம்ம வந்து சீஸ் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இந்த மீட் ஷாப் பக்கத்துலேயே வந்து இந்த செக்ஷன் இருந்தது. நான் போய்ட்டு அப்படியே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சீசஸ்ஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீசஸ் இருந்தது. நம்மளுக்கு தெரிஞ்ச சீஸ் எல்லாம் வந்து பார்மசான் சீஸு, அதுக்கப்புறம் இந்த மொசரல்லா சீஸு, செடார் சீஸு. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீசஸ் இருக்கும். யூஸ்வலாகவே எனக்கு வந்து சீஸ் வந்து டேஸ்ட் பண்ண ரொம்ப பிடிக்கும். சால்ட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் இருக்கும். ஆர்வ கோளாறுல இதையும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், பர்மிஷனே கேட்காம. இந்த மேடம் வந்து கேட்டாங்க, how can I help you, இங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு. சரின்னு அப்படியே பக்கத்து செக்ஷனுக்கு போயிட்டேன். பக்கத்தில் வந்தால் வெஜிடபிள்ஸு, அங்கே கேபேஜ் என்னென்னு பார்த்தா அது கேபேஜ் குப்பையில் போடுற மாதிரி இருக்குது, அது 25 ரூபாவாம். சரி நான் ஆனியன் வாங்கலாம் அப்படின்னு போனால் ஆனியன் கொஞ்சம் பெட்டருங்க, 17 ருபீஸு. யூஸ்வலாக என்ன இந்த பீச் சைட்லலாம் தேங்காய், இங்கே தேங்காய் மரம் நிறைய இருக்குது, தேங்காய் கம்மியாக இருக்கும்னு பார்த்தா 25 ரூபான்னா நான் ஒரு தேங்காய் கூட இது வரைக்கும் குடிக்கல வந்ததுலேருந்து. சரி பொட்டேட்டோ வந்து எஸ்டிசியில் வந்து நீங்கள் யூஸ்வலாக அஃபோர்டபுளாக இருக்கும். பொட்டேட்டோ நான் நிறைய யூஸ் பண்ணுறதில்ல. கோகோனட் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். ஒன்று வந்து 5 ருபீஸ் இல்லை மேக்ஸிமம் 6 ருபீஸ் இருக்கும். எஸ்டிசியில் 6 ருபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேப்சிகம் ஒரு கனவாகவே இருக்குது, பார்த்தீங்கன்னா 50 ருபீஸாம் ஒரு கிலோ.
ஒரு பெரிய வணக்கத்தை போட்டு அப்படியே பீட்ரூட்டு வாங்கவே முடியாது போல் இருக்குது. இந்த டொமேட்டோ வந்து எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது தெரியுமாங்க? ஒரு கிலோ டொமேட்டோ வந்து 85 ரூபா. என்னத்தை வாங்கி என்னத்தை குடும்பத்தை பண்ணுறது? அதுக்கப்புறம் குக்கும்பர், இதெல்லாம் வந்து நிறைய இருந்தால் சாப்பிட்லாம். இங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. சரின்னு அப்படியே முள்ளங்கி வாங்கலான்னு வந்தேன். முள்ளங்கி கூட வந்து என்ன வதங்கி போயிருந்தது. சரின்னு அதுலேயே கொஞ்சம் நல்லதாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் சொன்ன மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா பழமும் இங்கே இருக்குது, எல்லாமே இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வாங்கலாம் முடியாது, ஏன்னா வந்து அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. இந்த முள்ளங்கி கிட்ட கெடுக்கு ஒன்று வந்து 6 ரூபா. அப்புறம் இந்த ஸ்னேக் கார்டு யூஸ்வலாக ஒன்று வாங்குவேன், அது வந்து ஒரு 8 ரூபா வரும். அப்புறம் பப்பாயா, ஒரு பப்பாயா வந்து 96 ரூபா. அதுக்கப்புறம் பேஷன் இருந்தது. பேஷன் யூஸ்வலாக வாங்குறதே இல்லை. சரின்னு அப்படியே வந்து வேறு என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே யூஸ்வலாக வந்து ஆப்பிள் வாங்குவோம். ஆப்பிள், இந்த டேஞ்சரின் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பச்சை மிளகா கிட்ட கேடுக்கு 25 ரூபாங்க இந்த பாக்கெட்டு. அடுத்ததான் வாங்க நான் உங்களுக்கு ஒரு செஷன் கூப்பிட்டு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா full and full frozen food. என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் கட் பண்ணி ஒரு கவரில் விற்கிறாங்க. காய்கறியே ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு நான் சொன்னேன்ல, ஃப்ரோசன் தான் எல்லாமே இருக்குது. பச்சை பட்டாணி மட்டும் நாங்கள் வாங்குவோம். மற்றபடி இருக்கிற காயெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இதை இருக்கிற ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெஜிடபிள்ஸை வாங்கி குக் பண்ணுவோம். இங்கே வந்து பால் பவுட்ரு மஸ்ட்டு. ஏன்னா வந்து இந்த லாங் லைஃப் பால், அதை விட்டால் இந்த மில்க் பவுட்ரு தான். அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய தமிழ் பீப்புள் இருக்காங்க. அப்படி தான் நாங்கள் ஒரு தமிழ் பீப்புளை இங்கே மீட் பண்ணோம். சரின்னு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பில் போடலான்னு கிளம்பிட்டார் என்னோடய ஹஸ்பண்டு. சரி நான் அப்படியே வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் பீஸாஸ் இருந்தது. 68 ருபீஸு இல்லை 67 ருபீஸ், 70 ருபீஸ் அந்த ரேஞ்ச்லேயே இருந்தது எல்லாமே. நான் இந்த ருபீஸ் ருபீஸ் சொல்கிறது எல்லாமே வந்து seychelles ருபீஸு, இந்தியன் ருபீஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் எறா, ஐயோ இது பெரிய ஏமாற்றங்க. எங்கள் சீ இருக்குது, எறா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். ஃபுல்லாகவே ஃப்ரோசன். அதுவும் வந்து ஒரு கிலோ வந்து 250 ரூபா. அதுக்கப்புறம் இந்த கோகோனட்டு மில்க்கு விற்கிறாங்க. கோகோனட் மில்க்கு கூட இங்கே காஸ்ட்லியாக தான் இருக்குது. கோகோனட் தண்ணி வந்து பாக்கெட்டாக பண்ணி விற்கிறாங்க. அதுவே எவ்வளோன்னு பாருங்கள். அதுவே ஒரு பாக்கெட் வந்து 54 ரூபாவாம். சரி நம்ம பண்ண ஷாப்பிங்லாம் போதும், பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கினதெல்லாம் பில் போட்டோமா. பில் போட்டு உங்களுக்கு பில் எவ்வளோ வந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 360 seychelles ருபீஸ், அதாவது வந்து 2000 சம்திங் இந்தியன் ருபீஸு. ஆனால் வாங்கினது என்னமோ ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த ஹைப்பர் மார்க்கெட்குள்ளே தான் இந்த ஷாப்ஸ்லாம் இருக்குது. நான் சொன்னேன்ல இதுதான் மாலு, இதுக்குள்ளேயே தான் அந்த ஷாப்லாம் இருக்கும். மற்றபடி இங்கே பெருசாக மாலெலாம் ஒன்றும் இல்லை. அப்படியே வாங்கிட்டு காரில் எடுத்துன்னு வந்து போட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
இங்கே ஃபுட்டு திங்ஸு எல்லாமே வந்து காஸ்ட்லியாக இருந்தாலும் நேச்சர் வந்து ஃபேன்டாஸ்டிக்குங்க. எங்கே பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு பிக்சர் பர்ஃபெக்ட் வியூ தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து மவுண்டெயின், அதாவது ஒரு மவுண்டெயின் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து ஃபுல்லாக ஓஷன் தான், சுற்றியும் ஓஷன் தான். ஸோ மவுண்டெயின் அழகையும் ரசிக்கலாம், நம்ம தண்ணியும் வந்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே சின்ன கண்ட்ரியாக இருந்தாலும் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அதுக்கப்புறம் டிராஃபிக் ரூல்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஜீப்ரா க்ராஸிங்கில் வந்து பீப்புள் வந்து எவ்வளோ கூலாக க்ராஸ் பண்ணுறாங்க தெரியுமா? ஏன்னா எல்லோரும் வந்து அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. கண்டிப்பாக க்ராஸிங்கில் யாராவது போயிட்டு இருந்தால் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சப்போஸ் நீங்கள் வயலேட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் கோர்ட்டில் போய் தான் பேசிக்கணும், வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை. இந்த மாதிரி seychelles சின்னதாக இருந்தாலும் அதை பற்றி சொல்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோ நம்மளுக்கு பத்தவே பத்தாது. ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then it's Anitha signing off.